விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வாலாஜாபாத் நகர செயலாளரும் பேரூராட்சி மன்ற உறுப்பினரும் அன்பு தம்பி அசோக்குமார் அவருடைய வழக்குரைஞர் அலுவலக திறப்பு விழாவின் தலைவர், காஞ்சிபுரம் மாவட்டத்துடைய செயலாளர், ஆற்றல் மிகு செயல் வீரர் அன்பு சகோதரர் தீவா எழிலரசு அவர்களை, இந்த நிகழ்ச்சியிலே முறையை முன்னிலை பொறுப்பை வகித்துக் கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய அண்ணன் பாசறை செல்வராஜ் அவர்களை, அன்பு தம்பி வழக்கறிஞர் Mathi.Aadhavan அவர்களை, செந்தமிழன் அவர்களை, மாயன் அவர்களை, ஜார்ஜ் வளவன் அவர்களை, குருவளவன் அவர்களை, தன கோபி, பன்னீர்செல்வம், அகரம் முரளி, வழக்கறிஞர் லோகு, திருவங்கனை பாபு, சிலம்பரசன், ராமராஜன், தயாளன், தியாகராஜன், கார்த்திக், வாரணவாசி மதன், சுரேஷ், பழவேரி ஹரி, தாவூது, ரூபேஷ், பாக்கியராஜ், திராவிட மோகன், நாகராஜ், மாகரல் அன்பு, மருதம் கணேசன், ஆசூர் நேரு, நிர்மல், பாஸ்டர் சசிகுமார், சிறுதாமூர் பூபாலன், செல்வ அருண், குணசேகரன், வீரராகவன், சுப்பிரமணி, சம்பத்குமார் மற்றும் போக்குவரத்து கழகத்தினுடைய தயாளன், வெங்கடேசன், தியாகராஜன், கலைவாணன், வாசுதேவன் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் இருக்கின்ற தம்பி தென்னேரி தினேஷ் அலுவலகத்தை திறந்து வைத்து புத்த வந்தனம் பாடி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்திருக்கிற அன்புக்குரிய அண்ணன் புத்த பிக்கு சம்பத் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தம்பி அசோக்கின் பெரியப்பா, சித்தப்பா உள்ளிட்ட குடும்பத்தினர், பெரியோர்கள், தாய் தந்தையர், சகோதரிகள், மனைவி உள்ளிட்ட உற்றார் உறவினர்கள், அன்புக்குரிய ஐயா தமிழ்ச்செல்வன், அம்மா நவநீதம் உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவுடைய உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு முறை தம்பி அசோக் குமார் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அலுவலக திறப்பு விழா, அப்படி ஒரு பத்துக்கு பத்து அலுவலகம் திறப்பு விழாவை இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஏற்பாடு செய்ய வேண்டுமா?
அலுவலக திறப்பு விழா, வீடு திறப்பு விழா, இதையெல்லாம் இப்படி செய்ய வேண்டுமா என்கின்ற கேள்வி கூட சில பேருக்கு இருக்கலாம். தலித்துகள் அலுவலகம், வீடு போன்ற திறப்பு விழாவை இன்னும் பிரம்மாண்டமாக செய்ய வேண்டும். காரணம், கிட்டத்தட்ட ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பௌத்தம் இந்த மண்ணை ஆண்ட பொழுது இந்த மக்களுக்கு நல்வழிப்படுத்திய சமூகம் அந்த காலத்திலேயே ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அசோகன் போன்ற சக்கரவர்த்தி செய்த போரிலே மாண்ட மக்களை பார்த்து இந்த ரத்தமும் சதையும் வெறும் நிலத்தை மண்ணை கைப்பற்றுவதற்காகவா என்று சொல்லி அந்த போரிலே தன்னுடைய ஆயுதத்தை வீசி எறிந்து பௌத்தத்தை ஏற்று இனி நான் மண்ணை கைப்பற்றுவதை விட மனதை கைப்பற்றுவதிலேயே என்னுடைய அக்கறை இருக்கும் என்று சொல்லி போரை விட்டு மனிதனை வெற்றி கொள்வது எப்படி என்பதை உணர்ந்து பௌத்தத்தை ஏற்று, அப்படி பௌத்தத்தை ஏற்ற தலைமுறையை தொடர்ந்து பௌத்தர்களாக நீங்கள் யோசித்து பாருங்கள், ஈராயிரம் வருடமாக எவ்வளவு போட்டி பொறாமை நிறைந்த இந்த உலகத்தில் அதிகாரம் படைத்தவர் தான் வாழ முடியும் என்று சொல்லுகின்ற காலத்திலேயே தங்களை ரொம்ப எளிமையாக மாற்றிக்கொண்டு பௌத்தத்தை பின்பற்றிய இந்த சமூகம் பௌத்த உருவங்களிலே சின்ன சின்ன மாற்றம் செய்து அதையே வந்து சமணமாக சைவமாக மாற்றி இன்று இந்து கடவுள்களாக உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அப்படி என்றால் பூர்வ பௌத்தர்களாக இருந்தவர்கள் இன்று ஒரு தனி குடியிருப்பிலே இந்து மதத்தை எதிர்த்தார்கள், சைவத்தை எதிர்த்தார்கள், வைணவத்தை எதிர்த்தார்கள், கௌமாரத்தை எதிர்த்தார்கள் என்கின்ற காரணத்திற்காகவே அவருடைய சொத்துக்கள் கொடுக்கப்பட்டு, நிலங்கள் கொடுக்கப்பட்டு, அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டு சேரி என்கின்ற சிறைச்சாலைக்குள்ளாக கொண்டு போய் அடைக்கப்பட்டு இன்னும் எத்தனையோ கிராமங்கள் மூணு சென்ட் நிலங்கள், மூணு சென்ட் பட்டாயிரம் இல்லாமல் வேதனைப்படக்கூடிய ஒரு நிலையிலே வாழுகின்ற இந்த சமூகத்தில் வாலாஜாபாத் போன்ற தலித்கள் ஆளுமை செலுத்தக்கூடிய பகுதியில நம்முடைய அண்ணன் பேசினார், நம்முடைய பாடகர் பேசினார், நம்முடைய அண்ணன் பெரிய மூத்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் வாலாஜாபாத்திலே ஆளுமை செலுத்தியவர்கள். ஆளுமைன்னா என்ன? ரவுடிசம் பண்ணி ஆளுமை செலுத்தல. எல்லாம் பட்டதாரிகள், எல்லாம் படிப்பாளிகள், எல்லாம் சிந்தனையாளர்கள். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் பௌத்தத்தை ஏற்றுக்கொண்டு களமாடியவர்கள்.
அண்ணன் சாமிநாதன், அண்ணன் பாசறை செல்வராஜ் எல்லாம் இந்த மண்ணில் உருண்டவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மண்ணிலே ஈராயிரம் வருடமாக அடக்குமுறையை ஒடுக்கி அடித்து நொறுக்கி விட்டு ஒரு நகர பகுதியிலே, மைய பகுதியிலே ஒரு அலுவலகம் திறந்து வைப்பது என்பது நிச்சயம் நமக்கெல்லாம் கூடிய ஒரு விஷயம்தான். ஒரு வீடு கட்டி கொண்டு வாழ்வது பெருமை செய்யக்கூடிய விஷயம்தான். நாம் ஏழை என்பதற்காக நம்மை ஒதுக்கி வைக்கவில்லை, நாம் சோம்பேறி என்பதற்காக நம்மை ஒதுக்கி வைக்கவில்லை, நாம் உழைக்காதவர்களுக்காக நம்மை ஒதுக்கி வைக்கவில்லை, நாம் படிக்காதவர் என்பதற்காக நம்மை ஒதுக்கி வைக்கவில்லை, நாம் சுத்தமாக இல்லை என்று ஒதுக்கி வைக்கவில்லை. நான் சொன்ன அனைத்துக்கும் தலை மகன்கள் நாம் தான். நம்ம தம்பிகளை பாருங்க, நம்முடைய தம்பியுடைய உடை நடை பாவனையை பாருங்க, நம் வீட்டுக்கு போய் பாருங்க, நம்ம வீட்டுடைய ஸ்ட்ரக்சரே ஒரு மாதிரி வச்சிருப்பான், வீட்டை டெக்கரேஷன் பண்ணி வச்சிருப்பான். படிப்பிலேயும் பண்பிலேயும் அழகிலேயும் ஆளுமை சக்தியிலேயும் எல்லோரையும் அனுசரித்து போவதிலேயும் ஆற்றல் மிக்க தம்பிகள் நாம். இதற்காக நாம் ஒதுக்கப்படவில்லை. சனாதன தர்மத்திலே சைவத்தையும் வைணவத்தையும் இந்து கடவுள்களையும் நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நாங்கள் பூர்வீக பௌத்தர்கள் என்று சொன்னதனால் நம்மை ஒதுக்கி வைத்தார்கள். இன்று மீண்டும் பௌத்தம் தலை தூக்குகிறது. பௌத்தத்தை நாம் பின்பற்ற வேண்டிய கட்டாயத்திலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அதிலேதான் நாம் புரட்சியாளர் அம்பேத்கரை பார்க்கிறோம். இந்த அலுவலகம், எந்த அலுவலகம் திறந்து வைத்தாலும் அம்பேத்கர் இல்லாமல் நம் அலுவலகங்கள் இல்லை. எந்த அலுவலகம் திறந்து வைத்தாலும் பௌத்தர் இல்லாமல் நம்முடைய அலுவலகங்கள் இல்லை. ஏன்? புரட்சியாளர் அம்பேத்கர் தான் நாம் பூர்வீக பௌத்தர்கள் என்பதை முப்பது ஆண்டு காலம் தன்னுடைய ஆய்விலே நிரூபித்தார். அவருடைய தரவுகள் நிரூபித்தது. நீங்கள் பூர்வ பௌத்தர்கள் என்பது அவருடைய அவர் கற்ற கல்வி, அவர் செய்த ஆய்வு நம்மை நிரூபித்து காட்டியது. ஆகவேதான் நாம் அலுவலகம் வைத்தாலும் வீடு வைத்தாலும் அதிலே பௌத்த சிலை வைக்க வேண்டும், அதிலே புரட்சியாளர் அம்பேத்கரை வைக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். அந்த விதத்திலே தம்பி அசோக்குமார் ஒரு மைய பகுதியிலே அலுவலகம் வைத்திருப்பது நமக்கெல்லாம் பெருமை. ஒரு காலத்துல நாங்க இங்க வந்தா செல்வராஜன், நம்ம சாமிநாதன் எங்கன்னா டீ கடையில போய் உட்காருவோம், அலுவலகம் இல்ல. இன்னைக்கு தம்பி வாலாஜாபாத்துக்கு தைரியமா வரலாம், தம்பி ஆபீஸ் திறந்து போய் வந்து உட்காந்துக்கிறோம். ஒரு கிராமத்தில இருந்து வரவங்களுக்கு ஒரு பதட்டம், உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். ஒரு ஒரு பகுதியிலேயும் நமக்கு மைய பகுதியிலே இடம் இல்லை என்றால் ஒரு ஃபீலிங் இருக்கும். எங்கன்னா போய் டீ கடை ஓரமா நிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். காத்து காத்து கிடக்கணும், யாரையா பார்க்கணும்னா பஸ் ஸ்டாண்ட்ல எங்கன்னா ஓரமா நிக்கணும். அங்க ரெண்டு பேரும் தம் அடிச்சு நிற்பான், அவன் கூட சேர்ந்து நிக்கணும். ரெண்டு பேரும் தண்ணியை போட்டு கரெக்டா பண்ணுவோம், அவன் கூட சேர்ந்து நிக்கணும்.
இந்த மாதிரி நிலையெல்லாம் மாற்றி வாலாஜாபாத்ல ஒரு அலுவலகம் இருக்கு, காஞ்சிபுரம் போனா Mathi Aadhavan அலுவலகம் இருக்கு, உத்திரமேரூர் போனா நம்முடைய மிகப்பெரிய மாவட்ட செயலாளர் வச்சிருக்கிற ஒரு பெரிய பங்களா இருக்குது, அங்க போய் நம்ம நிம்மதியா வீடு மாதிரி இருக்குது அப்படின்னு இருக்கிறோம் என்று சொன்னால் இதுதான் வாழ்க்கையில் ஒவ்வொரு பரிமாணங்கள். அப்போது அலுவலகம் ரொம்ப அவசியமானது. ரெண்டாவது வழக்கறிஞர். பெரிய சிக்கலான படிப்பே வக்கீல் படிப்பு தான். ஏன் வக்கீலை பார்த்தா எல்லாம் பயப்படுறான்? என்ன காரணம்? அவன் ரொம்ப சட்டம் பேசுவான்பா, அதான் பிரச்சனை. அப்ப என்ன அர்த்தம்னா மக்களுக்கு சட்டம் தெரியக்கூடாதுன்னு மைண்ட் அரசு நினைக்குது, காவல்துறை நினைக்குது, மக்களுக்கு சட்டம் தெரியக்கூடாது. ரொம்ப சட்டம் தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்பான் அடிக்கடி. அப்படின்னா என்னன்னா உனக்கு சட்டம் தெரியக்கூடாதுன்னு அர்த்தம். போலீஸ் ஸ்டேஷன்ல போனா அவனுக்கு வந்தாலே பிரச்சனை, வக்கீல் வந்தா பிரச்சனை, ஏன்னா சட்டம் தெரியும். ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் தான் இந்த சட்டத்தை இந்த மக்களுக்கே வழங்கினார் என்பது ஒரு கூடுதல் பெருமை. எல்லாம் நான் அவரு இவரு கெவுருன்றான், நான் ஆண்ட சாதி பேண்ட சாதி என்றான். எந்த புடுங்கியாரையும் சட்டத்தை எழுதி இந்த மக்களுக்கு இந்த நாட்டுக்கு ஒப்படைக்கு தகுதி இல்லை. அது புரட்சியாளர் அம்பேத்கருக்கு மட்டுமே அந்த தகுதி இருந்தது. அப்ப சட்டம் படிப்பது என்பது எதற்காக என்று சொன்னால், நாம வசதி வாழ்றதுக்காக இல்லை, நாம வசதியா வாழ்றதுக்காக சட்டம் இல்லை. சட்டம் எதற்கு என்று சொன்னால், என்னை எதுவுமே காப்பாத்தல, என்கிட்ட பணம் இல்ல, என்கிட்ட வசதி இல்ல, பணம் இருந்தா வசதி இருந்தா எனக்காக நீதி நியாயம் கிடைச்சிரும் அப்படின்னு ஒருத்த ஏங்கி நின்னான்னா அவனுக்கு உதவி செய்யறமே, அதுதான் சட்ட உதவி. வேற எதுவும் பெரிய சட்ட உதவி கிடையாது. வசதி வாய்ப்பு இல்லாத எளிய மக்களுக்கு அவர்கள் சட்டத்தால் பாதிக்கப்படுகின்ற பொழுது நாம போய் செய்யற உதவி தான் சட்ட உதவி. இப்ப தம்பி வந்து எம்எஸ்சி படிச்சிட்டாரு, பிஎட் படிச்சிட்டாரு, ஒரு நல்ல வந்து ஒரு மாணவர்களுக்கான ஒரு டியூஷன் கிளாஸ் சிறப்பு பயிற்சி வகுப்பு நடத்துறாரு, கூடுதலாக சட்டம் படித்திருக்கிறார். அண்ணன் செல்வராஜ் சொன்னதை போல சட்டம் படிக்கிறேன்னா டெய்லி கோர்ட்டுக்கு பிராக்டிஸ் போகணும். நான் அவரை பார்க்கும் போதெல்லாம் கேட்பேன், கோர்ட்டுக்கு போறியா? முதல்ல காலையில கோர்ட்ல கவுன மாட்டின்னு கோர்ட்ல போய் நெல்லு, மத்த கதை அப்புறம் பாத்துக்கலாம். நீ கவுன்சிலுக்கு போற, அங்க போற, அங்க போற, ஆபீஸ் போற, எல்லாம் தேவையில்லை எனக்கு. காலையில பத்தரை மணிக்கு கவுன மாட்டின்னு கோர்ட்ல போய் நிக்கணும். குறைந்தபட்சம் ஐந்தாண்டு காலம் நீங்க வந்து கோர்ட்டுக்கு போனாதான் கோர்ட்டின் நடைமுறையை நீங்க பின்பற்ற முடியும்.
கோர்ட்ல நீங்க வக்கீலா மட்டும் வக்கீலின் பேர் சொன்னா போனா பத்தாது. ஒரு இடத்துல போய் நின்னா ஒரு பெட்டிஷன் எழுதுனா அந்த பெட்டிஷன் எழுதுனா அதுக்கு உங்களுக்கு அனுபவம் வேண்டும். எது மாதிரியான பெட்டிஷன் எழுதணும்ன்ற அனுபவம் வேண்டும். அப்ப போய் ஏன்னா ஒரு பெட்டிஷன் எழுதி கொடுத்தா யார்ட்டையும் நம்ம கேட்கக்கூடாது. நமக்கே அந்த ஆற்றல் வேணும். அந்த ஆற்றல் நமக்கு வேணும்னா நாம தொடர்ச்சியா கோர்ட் பிராக்டிஸ்ல இருக்கணும். கோர்ட் பிராக்டிஸ் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். சாதாரண மக்கள் அணுக முடியாம நிக்கிறதுக்கும் நீங்க கவனம் கொண்டு போய் உள்ள நிக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. அவன் பேச முடியாத விஷயத்தை நீங்க பேசணும்னா அதற்கு கொடுத்திருக்கிற வாய்ப்பு தான் வழக்கறிஞர். அப்ப அந்த கிடைச்ச வாய்ப்பை நீ காமன் மேனாவே வெளியில் நிக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணக்கூடாது. வெளியில் நிக்கிறவன் காமன் மேன், அவருக்கு சட்டம் படிக்கிற வாய்ப்பு கிடைக்காதவர். ஆனா நீங்க அப்படி கிடையாது, நீங்க படிச்சிருக்க வாய்ப்பு கிடைத்தவர். கிடைத்த வாய்ப்பை படித்து விட்டு நான் திருப்பி காமன் மேனா நிப்பேன்னா அதுக்கு நீ வக்கீல் படிச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ வக்கீல் படிச்சா காமன் மேன்ல இருந்து டிஃபரெண்ட். நீங்க வந்து கோர்ட்டை மாட்டிக்கிட்டு உள்ள போய் நின்று அந்த வெளியில நிக்கிற காமன் மேனுக்கு தேவையான உதவியை செய்யக்கூடிய நபராக நீங்கள் மாறுகின்ற பொழுது நீங்கள் கூடுதல் பொறுப்பாவாங்க. உங்க கட்சி அதுவே உங்களுக்கு கூடுதல் பலம், நீங்க கவுன்சிலரு அதுவே உங்களுக்கு கூடுதல் பலம், நீங்க நகராட்சி பேரூராட்சி உறுப்பு நகர தலைவர் கட்சிக்கு கூடுதல் பலம். ஆனாலும் வழக்குரைஞர் என்பது ஒரு அதிகாரம் மிக்க கூடுதல் பலம் என்பதை உணர்கின்ற பொழுது அது எளிய மக்களுக்கு உதவி புரியக்கூடியதாக இருக்கும். அந்த விதத்திலே நாம் இதெல்லாம் எப்படி ஏன் இதை பண்றோம் அப்படின்னு சொன்னா, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பின்னால் நம்மை நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய அன்பு தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்களை பின்பற்றி தான் இவ்வளவு ஆற்றல் நமக்கு வந்திருக்கு. நாம கூட கடாமுடான் இருந்திருப்போம், இன்னும் கூட கடாமுடான் இருப்போம். ஆனால் அவர் பின்பற்றுகிற ஸ்ட்ராட்டஜி இருக்குல்ல, அந்த ஸ்ட்ராட்டஜி தான் நம்மை பொது தளத்திலே கொண்டு போய் நிறுத்தி இருக்கு. நாம ஒரு காலத்துல வெறும் நீல சட்டையை போட்டு ஜெய்பீம் சொல்லிக்கினே தனியாவே ஒதுங்கி இருந்தோம். நம்ம ஜெய்பீம் கோஷ்டியாவே இருந்தோம். அன்னைக்கு நாம ஜெய்பீம் கோஷ்டி, இன்னைக்கு நாம ஜெய்பீம் கோஷ்டி இல்ல. அரசியல் கட்சியில ஒரு நான்காவது பெரிய கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. வெறும் ஜெய்பீம் கோஷம் மட்டும் அல்ல, ஜெய்பீமோடு சேர்ந்து அரசியல் கட்சியில ஒரு பொது தளத்திலே நிற்கக்கூடிய கட்சி எழுச்சி தமிழர் கட்சியாக இருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சி என்கின்ற பெயரை நாம் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் பொது தளத்திலே நாம் வந்திருக்கிறோம். பொது தளத்திலே நாம் பயணிப்பதற்கு நம்முடைய வக்கீல் படிப்பு இன்னும் இன்னும் அதிகமா உதவி வரும் என்பதை உணர்ந்து தம்பி அசோக் குமார் அவர்கள் முழு நேர நீதிமன்ற பணிக்கு போனோம், முழு நேர கட்சி பணியும் பார்க்கணும், துணையாக இருப்பார்கள் என்று சொல்லி தம்பி வழக்கறிஞர் பணியிலே எப்படி வாத்தியார் பணியிலே சிறப்பிக்கிறாரோ அதுபோல வழக்கறிஞர் பணியிலேயும் சிறப்பிக்க வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் பீம்.
கவுல் பண்ணலாம்.